Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நவராத்திரி ஸ்பெஷல் மா இலை கோலம் அதான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் நவராத்திரிக்கு வர்றவங்களுக்கு கிஃப்டாகவும் கொடுக்கலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மா இலை கோலம் போட எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். Six mm white colour green colour எடுத்திருக்கேன். ஏற்கனவே ரெட் கலரில் போட்டிருக்கேன், அதனால் இப்போ க்ரீன் கலரில் போடலான்ட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் போட்டுக்கோங்க. ஒரு அடி ஸ்கேலில் அஞ்சு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு நுனியை ஆள்காட்டி விரலுக்கு கீழவோ ஒரு நுனியை ஆள்காட்டி விரலுக்கு மேலேயும் வச்சுக்கணும். இப்படி சமமாக மடிச்சுக்கிங்க. ஆறு மணி பூ தான் போட போகிறோம். ஆறு மணி கோக்கணும். கொத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோத்துருக்கேன். ஆறாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து ஆறு மணிலையும் ஆறு மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு க்ரீன் கலர், மூணு ஒயிட் கலர், இன்னொரு க்ரீன் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோத்துருக்கோம். ஒரு க்ரீன் கலர், மூணு ஒயிட் கலர், மறுபடியும் ஒரு க்ரீன் கலர். இந்த அஞ்சாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி வந்து ஒயிட் கலர், ஒரு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இங்கே ஒரு மணியில் ஒயர் இருக்கும் போது நம்ம அஞ்சு மணி கோத்தோம். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு நாலு மணி கோக்கணும். மூணு மணி ஒயிட் கலர், ஒரு மணி க்ரீன் கலர். அதே போல் எல்லா பூவும் போட்டுகிட்டே வாங்க. நான் கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன். போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஒரு மணிலையும் ஆறு மணி பூ போடணும், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. மூணு மணி ஒயிட் கலர், ஒரு மணி க்ரீன் கலர் கோக்கணும். அந்த நாலாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியும் சேர்க்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு மணி ஒயிட் கலர், ரெண்டு மணி க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோக்குச்சுன்னு கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், சென்டரில் வரும்போது ஆறு மணி பூ, இந்த சைடில் வரும்போது அஞ்சு மணி பூ, அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் இதில் எல்லாமே ஆறு மணி பூ தான். அது கொஞ்சம் ஞாபகமாக வச்சு போடுங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். கார்னரில் வரும்போது ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சென்டரில் வரும்போது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஆனால் எல்லா பூவுமே ஆறு மணி பூ தான். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி க்ரீன் கலர், சாரி மூணு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும், ஒரு ஒயிட் கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோத்துருக்கோம். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். நீங்கள் இதை பார்த்தே அப்படியே லைனாக அப்படியே போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து மூணு க்ரீன் ஒரு ஒயிட் கோக்கணும். கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த கார்னரில் வரும்போது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். சென்டரில் வரும்போது ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதை ஞாபகமாக வச்சு போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், மூணு க்ரீன் ஒரு ஒயிட்டு, அதுக்கடுத்து ரெண்டு ஒயிட்டு ரெண்டு க்ரீன். அதே போல் தான் அப்படியே லைனாக இதை பார்த்தே நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், கடைசியாக வந்து காமிக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். கீழே இருக்க ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். இப்போ க்ரீன் கலர் மணி மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் க்ரீன் கலர் மணி மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். எல்லாமே ஆறு மணி பூ தான். கார்னரில் வரும்போதும் ஆறு மணி பூ, சென்டரில் வரும்போதும் ஆறு மணி பூ, அப்படி தான் வரும். போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் ஒயிட் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ மூணு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி க்ரீன் கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோத்துருக்கோம். ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் கார்னரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் தான் வரும். ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கு சொன்னேன். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், மூணு மணியில் ஒயர் இருக்கும். ரெண்டு மணி க்ரீன் கலர் ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு ஒயிட் மணி ரெண்டு க்ரீன் கலர் மணி மூணு மணியில் ஒயர் இருக்குது. நீங்கள் இப்படியே இதை பார்த்தே போட்டுட்டு வரலாம். ரெண்டு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு க்ரீன் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இதை பார்த்தே அப்படியே போட்டுகிட்டே வாங்க. நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. ஒரு சைடு நம்ம போட்டுட்டோம். இதை பார்த்தே நீங்கள் ஒரு ஒரு சைடை போட்டுகிட்டே வாங்க. நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன். தைரியமாக போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட போகிறோம். ரெண்டு ஒயிட் ஒரு க்ரீன் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் ஒரு க்ரீன் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
இந்த மூணாவது மணிலையும் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த கார்னரில் ஒரு ஒரு இது சைட்லேயும் இந்த ஆறு சைட்லேயும் ரெண்டு மூணு மூணு பூ வரும். அந்த ரெண்டு பூ ஒரு பூ மேலே ஒரு ஒரு மணி வைக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ரெண்டு க்ரீன் கலர் கோக்கு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் மணி கோக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஒரு மணியை விட்டுடணும். விட்டுட்டு இந்த மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம்.
அவ்வளோதான். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இதே போல் நீங்கள் இந்த சைடில் இதை பார்த்தே இந்த ரெண்டு பூ, இது ஒரு பூ, இங்கே ஒரு மணி நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதே போல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இதை பார்த்தே நீங்கள் இந்த சைடு எல்லாமே போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். முக்கால் அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த சைடில் ஃபஸ்ட்டு பூவுக்கு ரெண்டு மணி ஒயிட் கலர், ரெண்டு மணி க்ரீன் கலர் கோக்கணும். கீழே வந்து ரெண்டு க்ரீன் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெண்டு ஒயிட் கலர், ரெண்டு க்ரீன் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு க்ரீன் கலர், ஒரு ஒயிட் கலர். அப்புறம் லெஃப்ட் சைடு ஒயரில் சாரி ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர், ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து பக்கத்தில் க்ரீன் கலர் மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இது தனியாக ஒரு மணி கோத்துட்டு மறுபடியும் அந்த மணிலேயே ஒயரை குறுக்க விட்டு எடுத்து ரெண்டு ஒயிட் கலர் மணி கோத்து நாட் போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தே நீங்கள் இதை இந்த சைடு எல்லாமே போட்டுக்குங்க. இந்த மூணு பூ போடுறதுக்கு முக்கால் அடி ஒயர் எடுத்துக்குங்க. ஒரு ஒரு சைடும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஆறு சைடும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்துட்டேன், நீங்களும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பெரிய சைஸ்லேயும் போட்டுக்கலாம், நம்ம சின்ன சைஸ்லேயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள் போட்டுக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.